Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம பிப்ரவரி மாதம் 29ஆம் தேதி வியாழக்கிழமை மாசி மாத குபேர தேய்பிறை பஞ்சமி வருகின்றது. முதன் முதலில் வாராகியை வழிபடுபவர்கள் இப்படி எளிய முறையில் வழிபடுங்கள். உங்கள் வீட்டில் எப்போதும் அள்ள அள்ள குறையாத செல்வம் பெருக இந்த ஒரு முடிச்சு போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பஞ்சமி அப்படின்னாலே நமது நினைவுக்கு வருவது வாராகி அம்மன் தான். பஞ்சமிக்கும் வாராகி அம்மனுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாராகி அம்மன் அவதரித்த தினம்தான் இந்த பஞ்சமி திதி. அந்த ஒவ்வொரு பஞ்சமிக்கும், ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பஞ்சமிக்கும் வாராகியை வழிபட்டு வந்தால் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்றங்கள் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். எந்த விதமான ஒரு துன்பங்களும் உங்களை நெருங்காது. அந்த பஞ்சமி பூஜை எப்படி செய்வது, முதன் முதலில் வழிபடுபவர்கள் எப்படி வாராகியை வழிபட வேண்டும், அதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். செல்வம் சேர்வதற்கு ஒரு பரிகாரத்தையும் பார்க்கலாம். குபேர பஞ்சமியாக இருப்பதால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோருக்குமே வாராகியை அந்த பஞ்சமி என்று வழிபடணும் அப்படின்ற ஆசை இருக்கும். சிலருக்கு அருகில் ஆலயம் இருக்காது, வாராகி ஆலயம். ஒரு சிலருக்கு வீட்டில் வழிபடுவதற்கு கொஞ்சம் தயக்கமும் பயமாகவும் இருக்கும். இந்த மாதிரி எதுவுமே தேவை கிடையாது. உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயோ வீட்டுக்கு அருகிலேயோ வாராகி ஆலயம் இல்லை என்றாலும் பரவாயில்லை. நீங்கள் வாராகியை வீட்டில் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபட்டாலே அந்த பஞ்சமிக்கு பஞ்சமி உங்களுக்கு அதே பலன்களை வாராகி நிச்சயம் அள்ளித்தருவாள். இப்போ இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய பஞ்சமி திதி என்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா 29ஆம் தேதி வியாழக்கிழமை, பிப்ரவரி மாதம் 29ஆம் தேதி வியாழக்கிழமை அதிகாலையில் ஆரம்பித்து மறுநாள் வெள்ளிக்கிழமை அதிகாலை வரைக்குமே இந்த பஞ்சமி திதி இருக்கின்றது. அதனால் வியாழக்கிழமை முழுவதுமே உங்களுக்கு பஞ்சமி திதி தான். அன்று தான் வாராகி வழிபாடு, வாராகிக்கு விரதம் இருப்பவர்கள், வாராகி பூஜை செய்பவர்கள் இந்த வியாழக்கிழமை நீங்கள் செய்து கொள்ளலாம். இந்த வியாழக்கிழமை நீங்கள் அதிகாலையிலேயே வந்துடுறதுனால நீங்கள் தாராளமாக அந்த 3:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள பிரம்ம முகூர்த்த அந்த வழிபாடை செய்யலாம். பிரம்ம முகூர்த்த பூஜை செய்ய முடியாதவர்கள் அந்த வியாழக்கிழமை மாலை இரவு 11-12 மணி வரைக்குமே நீங்கள் தாராளமாக பூஜை செய்யலாம். வாராகி அம்மனுக்கு இரவு பூஜை தான் மிகவும் பிரசித்தி பெற்றது. அதனால் மாலை 6 மணியிலிருந்து 8 மணிக்கு மேலே கூட நீங்கள் தாராளமாக பூஜை செய்யலாம். இப்போ முதன் முதலாக நீங்கள் அந்த தொடர்ச்சியாக கோவிலுக்கு சென்று வழிபட முடியாதவர்களும் சரி, அல்லது முதல் முதலாக வாராகியை வழிபட விரும்புபவர்கள், அந்த ஃபோட்டோ கூட வச்சு நாங்கள் வழிபட தயக்கமாக இருக்குது அப்படின்றவங்க ஒரு அகல் விளக்கை தொடர்ச்சியாக வாராகிக்கென்றே தனியாக வாங்கி வைத்து கொள்ளுங்கள். அந்த அகல் விளக்கை தீபமாக ஏற்றி வாராகியாக நினைத்து நீங்கள் மனமாற வேண்டி அந்த 2 விரலி மஞ்சளை அந்த அகல் விளக்கு முன்பு வைத்து சிவப்பு நிற மலர்களால் அலங்கரித்து அந்த விளக்கையே வாராகி அம்மனாக பாவித்து உங்களால் முடிந்த ஏதாவது நெய்வேத்தியங்கள், பானகம், அதில் அந்த ஏலக்காய் இதெல்லாம் கண்டிப்பாக போட வேண்டும். இந்த மாதிரி நீங்கள் பூஜை செய்து வாராகியை மனமாற ஒவ்வொரு பஞ்சமிக்கும் வழிபட்டால் கூட நிச்சயமாக வாராகி அன்னை அந்த தீபத்தில் எழுந்தருளி உங்களது இன்னல்களை துடைத்தெறிவாள். உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகள், எதிரிகளால் தொல்லை அல்லது ஏதாவது கஷ்டங்கள், நஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்திற்கும் இந்த தீப வழிபாடே போதுமானது. மேலும் இந்த தயிர் சாதம் அம்மனுக்கு மிகவும் பிடிக்கும். அதுவும் அந்த எருமை தயிர் சாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கெட்டி தயிர், இந்த வெண்ணெய் எடுக்காத தயிர் இருந்துச்சுன்னா அதில் தயிர் சாதம் செய்து மாதுளம் பழ முத்துக்களை போட்டு நீங்கள் வாராகி அம்மன் முன்பாக அல்லது அந்த தீபத்தின் முன்பாக வைத்து வாராகியை அழைத்தாலே போதும், வாராகி அன்னை மனமுருகி ஓடி வந்து உங்கள் கவலைகளை எல்லாம் போக்கி விடுவாள். இந்த கலியுகத்தில் காக்கும் கடவுளான நமது வாராகி அன்னையை யார் ஒருவர் மனமாற நீங்கள் பிரார்த்தனை செய்து நீங்கள் வாராகியை உங்கள் துன்பங்களை போக்குவதற்கு அழைக்கின்றீர்களோ, நிச்சயமாக உங்களை எந்த விதமான ஒரு துன்பங்களும் நெருங்காத அளவுக்கு வாராகி அன்னை உங்களுக்காக துணை நிற்பாள். இப்போது நம்ம அந்த பரிகாரம் செய்கிறோம் அப்படின்னு சொன்னோம். அந்த பரிகாரம் செல்வத்திற்காக குபேர பஞ்சமியாக இருப்பதால் அந்த அந்த பட்டை தூள் நம்மளுக்கு தேவைப்படும். அந்த பட்டை சுருள் பட்டை, அதை தான் பரிகாரத்திற்கு நாம் பயன்படுத்த வேண்டும். அந்த மரப்பட்டை மாதிரி இருக்கக்கூடிய பட்டையை பயன்படுத்தக்கூடாது. சுருள் பட்டை தான் ஒரிஜினல் பட்டை. அந்த பட்டையை நீங்கள் இடித்து கூட தூளாக செய்து கொள்ளலாம், அல்லது மிக்சியில் தூளாக வைத்து அதை பணம் வைக்கக்கூடிய இடங்களில் வைத்து வரும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். இந்த தேய்பிறை பஞ்சமிக்கு நம்ம சேனலில் தொடர்ந்து சில பரிகாரங்கள் வந்து கொண்டே இருக்கும், சக்தி வாய்ந்த பரிகாரங்கள். அதையும் முயற்சி செய்து பாருங்கள். இப்போ இந்த பட்டைத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கொண்டு வாராகி அந்த முன்பாக நின்று நீங்கள் அந்த தீபம் ஏற்றி வைத்தால் அதன் முன்பாக நின்று ஒரு பச்சை நிற துணி நம்மளுக்கு வேண்டும். அந்த பச்சை நிற துணியில் இந்த பட்டை தூளை வைத்து நன்றாக முடிந்து கொண்டு உங்களது கையில் இரு கைகளிலும் ஏந்தி வாராகி முன்பாக நீங்கள் வணங்கி கொள்ளுங்கள். வாராகி அம்மனே, எங்களுக்கு பண கஷ்டம் அப்படின்றது இருக்கக்கூடாது, பண வரவு பெருகணும், இந்த இந்த தேவைகளுக்கு எனக்கு இவ்வளவு பணம் தேவைப்படுகின்றது, நிச்சயமாக அந்த பணத்தை எனக்கு தந்தருளுங்கள், என் வீட்டில் எப்பொழுதும் செல்வம் நிறைந்திருக்க வேண்டும், வருமானம் அதிகரிக்க வேண்டும், கடன் நீங்க வேண்டும் அப்படின்னு நன்றாக வேண்டிக் கொண்டு அந்த தீபத்தின் முன்பாக அல்லது வாராகி படம் இருந்தால் அந்த படத்தின் பாதத்தில் அந்த முடிச்சை வைத்து விடுங்கள். இரவு நம்ம அந்த பூஜையெல்லாம் செய்து சாப்பிட்டு தூங்குவதற்கு முன்பாக நீங்கள் அந்த முடிச்சை எடுத்து கொண்டு போய் அந்த பணம் வைக்கக்கூடிய அந்த பீரோவில் ஏதாவது ஒரு இடத்துல வச்சிருங்க அந்த பச்சை நிற முடிச்சை.
இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு பஞ்சமிக்குமே நீங்கள் தாராளமாக செய்து வரலாம். இந்த மாதிரி செய்து வரும் பொழுது உங்கள் வீட்டில் பணப்புழக்கம் அப்படின்றது சரளமாக இருந்து கொண்டே இருக்கும். அந்த வருமானமும் உயரும், சம்பளம் பெருகும். இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். நிச்சயமாக பணத்தை ஈர்த்து உங்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு இந்த பட்டை அப்படின்றது பண ஈர்ப்பு மிக்க ஒரு சக்தி வாய்ந்த பொருளாகும். அதனால் இதை வைத்து நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். அது மாதிரி நம்ம சொன்ன மாதிரி முதல் முறை வாராகியை வழிபடுபவர்கள் எந்தவித தயக்கமுமின்றி அந்த தீப வழிபாட்டை செய்து உங்களது அந்த துன்பங்கள் கஷ்டங்களுக்கெல்லாம் வாராகியை நீங்கள் அழைத்து உங்களது அந்த கஷ்டங்களை போக்கிக் கொள்ளலாம். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.